First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தேதியில் நேற்றே அந்த தீர்மானத்தை கொண்டு வந்துட்டாங்க. என்னென்னா, ரஷ்யா வந்து மிக ஆழமாக, அதாவது இவர்களை வந்து பாலஸ்தீனிய மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மிக தீவிரம் காட்டி வருகிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த தீர்மானத்தின் மூலமாக இஸ்லாமிய நாடுகளே இஸ்லாமிய நாடான இஸ்லாமிய பகுதியான பாலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலை எதிர்த்து போராடுறதுக்கு தயாராக இல்லாத நிலையில், ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேலில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா லெபனான் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜோர்டான் இருக்குது, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிரியா இருக்குது. இது இந்த பார்டரில் தான் ரவுண்டாக இருக்குது. ஏன்னா இந்த ஒரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் இஸ்ரேலை சூழ்ந்திருப்பது ஜோர்டான், சிரியா மற்றும் லெபனான். கீழே பார்த்தீங்கன்னா எகிப்து. இது எல்லாமே முஸ்லீம் கண்ட்ரிஸ். ஆனால் வந்து இதில் வந்து என்னென்னா, லெபனானில் இருந்து மட்டும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ ஒரு அது வந்து தீவிரவாத அமைப்புன்னு வச்சுக்கலாம். அந்த அமைப்பு வந்து மட்டும்தான் வந்து என்னென்னா இவர்களுக்கு ஆதரவாக தாக்குதல் நடந்துச்சு, நாங்கள் இவர்களுக்கு ஆதரவாக களம் இறங்குவோம்னு சொல்லியிருக்க ஒரே அமைப்பு அதுதான். ஆனால் இந்த நாடுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்ப் பண்ணலை. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் பேங்க்கு, நான் இப்போ இந்த ஒரு மேப் போடுறேன். அதாவது இஸ்ரேல் டோட்டலாக கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணி கடைசியில் மேலே வெஸ்ட் பேங்க்கு, கீழே காசா, நடுவில் ஃபுல்லாக இஸ்ரேலோட ஏரியா அப்படின்ற மாதிரி கேப்சர் பண்ணி வச்சிருக்கு இல்லையா? அப்போ வெஸ்ட் பேங்க்கில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து அங்கே இருக்கவங்க வந்து அகதியாக போனாங்கன்னா நேராக வந்து ஜோர்டான் வந்து அகதிகளாக ஏற்றுக்கணும், அவ்வளோதான். இந்த பக்கம் கீழே டவுனில் இந்த காசா பகுதியிலேருந்து போனால் ஓரளவுக்கு போகிறவங்கள வந்து எகிப்து அகதிகளாக ஏற்றுக்கணும். ஆனால் வந்து இவர்களுக்காக அவர்கள் களமிறங்குவோ இவர்கள் களமிறங்குவோ இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடவோ இவர்கள் யாருமே தயாராக இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், யதார்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இஸ்லாமிக் கண்ட்ரி, இஸ்லாம் எல்லா கண்ட்ரி இறங்குச்சுன்னா எல்லாம் அடிச்சிடும் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு சாத்தியமே இல்லை. ஆனால் இப்போதைக்கு ஆபத் பாந்தவன் யார் அப்படின்னா ஒரே ஆபத் பாந்தவன் ரஷ்யா மட்டும்தான். ஏன்னா ரஷ்யா மட்டும் குரல் கொடுக்கலன்னா இன்னைக்கு, அதாவது இழுத்துக்கிட்டே இருக்காங்க. அதாவது நேற்று நைட்டே முடிச்சு கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. நார்தன் காசாலேருந்து எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு பதினோரு மச்ச லட்சம் மக்களை அனுப்பி விட்டுட்டு ஐநா சொல்லியே கேட்கல. ஐநா சொல்லுது பதினோரு லட்சம் பேர் போக முடியாதுங்க, எப்படி ப பன்னெண்டு மணி நேரத்தில் பதினோரு லட்சம் பேர் லைட்டும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, சாப்பாடும் கிடையாது, மருந்தும் கிடையாது, உடம்பு சரியில்லாத இருப்பாங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, எவ்வளோ பேரை கொண்டிருக்காங்க தெரியுமா? இது வந்து தாக்குதல் நடத்தி மட்டும் இல்லை, மனிதாபிமானமற்ற முறையில் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கரண்ட்டே கட்டுங்க, கரண்ட்டை கட் பண்ணி விட்டாங்க, தண்ணியும் கட்டுங்க. எப்படி ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இயங்கும்? ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க, எப்படி எக்ஸ்ரே எடுப்பாங்க, எப்படி வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க, எப்படி அவர்களுக்கு ஆக்சிஜன் கொடுப்பாங்க, என்ன பண்ணுவாங்க? ஸோ வந்து டோட்டலாக ஏதோ எல்லா வகையிலையும் நெருக்கடி கொடுத்து இவர்களை உயிரோட காலி பண்ணணும், புதைக்கணும் அப்படின்றது தான் யூதர்களுடைய, குறிப்பாக அந்த இஸ்ரேலுடைய கேடுகெட்ட ஒரு புத்தியாக இருக்குது. ஏன்னா வாரன்னு வந்தால் பண் சண்டை போட்டு போக வேண்டியதானே, தூக்கி நீ போடு, அவனை கொல்லு, அவன் உன்னைய கொல்றான், போயிட்டார். இது என்ன இப்போ என்ன அவனோட ஏரியா அடித்து அவன் கரண்ட்லாம் ஏன் கட் பண்ணணும், பொதுமக்களை ஏன் போய் தாக்கணும்? அதுதான் இப்போ ரஷ்யா கேட்டிருக்கு. ரஷ்யா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, இந்த இஸ்ரேல் பிரிவதற்கு மு முதல் முக்கிய காரணம் பிரிட்டன் அப்படின்னா, பிரிட்டன் கண்ட்ரோலில் தான் அது இருந்தது, அவர்கள் தான் பிரித்து கொடுத்தா கூட இதுக்கு அதுக்கு அடுத்து முதல் முக்கிய காரணம் யாருன்னா ரஷ்யா. ரஷ்யா தான் அந்த இஸ்ரேலை வந்து பிரித்து கொடுப்பாரு அந்த காலகட்டங்களில் ஆதரவு தெரிவிச்சிருக்கு. சரியா? ஆனால் இப்போ வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இருவரையும் ஆதரிக்காமல் எதிர்க்காமல் அப்படியே பேலன்ஸ் பண்ணி என்ன பண்ணுது அப்படின்னா, யூதர்களையும் தவறு சொல்லாமல் லெபனானிஸையும் லெபனீஸையும் த தவறு த சாரி இவர்களையும் தவறு செய்யாமல் ஹமாஸை பற்றி சொல்லாமல், அதாவது ஐந்து விஷயங்களை சொ வலியுறுத்தி சொல்லியிருக்கு. இப்போ வந்து யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் வந்து ஒரு வரைவு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை நேற்றே கொண்டு வந்துட்டாங்க. அந்த வரைவு தீர்மானம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, உடனே இன்று வந்து எடுத்துக்கொள்ளப்படுகிறது விசாரணைக்கு. அதாவது இன்று மாலை மூன்று மணிக்கு எடுத்துக்கோ விசாரணைக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இதில் வந்து என்னென்னா பதினைந்து நாடுகள் இருக்குது, அதாவது நிரந்தர உறுப்பு நாடுகள். அதில் வந்து ஒரு ஐந்து நாடுகள், பதினைந்து நாடுகள் இருக்குது. அதில் ஐந்து உறுப்பு நிரந்தர நாடுகள் இருக்குது. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தெரியும்ல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், சொல்ல வேண்டியதில்லை. America, Britain, France, Russia and China, இந்த அஞ்சு பேர் இருக்காங்க. ஒரு அஞ்சு பேர் பயங்கர பவர்ஃபுல், உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் அல்ல. ஏன்னா நாளைக்கு வந்து தான் இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலும் மேலும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமையும். அது போக என்னென்னா, தான் தோன்றித்தனமாக இப்போ நான் முடிவு எடுக்கணும்னு வந்து இஸ்ரேல் பிளான் பண்ணிருக்கலாம். அடித்து காசாவே நொறுக்கி ஒரு பத்து லட்சம் பேர், எட்டு லட்சம் பேர், இல்லை ஒரு மூணு லட்சம் பேரைனாலும் கொன்றணும் அப்படின்ற ஒரு கொடூரமான ஒரு எண்ணத்தில் இறங்கியிருக்காங்க பார்த்தீங்களா. இது கொஞ்சம் தடுத்து நிறுத்தப்படும். அதற்கு அப்புறமும் வந்து ஐநா எதுவும் நடவடிக்கை எடுக்கலை, அது வேற மாதிரியா போகுது அப்படின்னா இது வேறு மாதிரியாக ரஷ்யா விடாது. ரஷ்யாவுக்கும் முழுக்க முழுக்க பின்னணியில் சைனா இருக்குது. இவர்கள் இருவருமே விட மாட்டாங்க. இதை அப்படியே நகர்த்தி நகர்த்தி கொண்டு போய் ஒரு அளவுக்கு மேலே பண்ண முடியாது. என்ன பண்ணுவீங்க? ஒரு ஒரு லட்சம் பேரை கொல்லுவீங்களா? மக்களை ஓட ஓட விரட்டுவீங்களா? இங்கேருந்து தூக்கிட்டு ஓடுறா, அதை ஓடுறான்னு சொல்லி கட்டிடங்களை இடிப்பாங்க. ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பில்டிங்கை திருப்பி இவர்கள் வந்தால் வாழ முடியாத அளவுக்கு அவர்கள் வீடுகளையும் அலுவலகங்களையும் கட்டிடங்களையும் இடித்து தரமட்டமாக்குவான் குண்டை போட்டு. இதை தானே செய்ய முடியும். இது செய்ய. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாரும் சொல்வது என்னென்னா, ஐயாயிரம் குண்டுகளை ஒரே நேரத்தில் போட்டியே, தீவிரவாதி தான் நீ போட்டு தாக்குதல் நடத்தினேன்னு சொல்லி ஹமாஸை கேட்குறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவர்கள் போட்ட அடிக்கான பதிலடியை தான் பதிலடின்னு தான் ஹமாஸ் சொல்லுது. இப்போ இந்த ஒரு லட்சம் பேரை நெருக்கிறீங்க, அவன் ஐயாயிரம் குண்டை போட்டால் இப்போ ரைட்டு, அதோட அந்த வாரம் முடிக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நார்த்து காசாவை பிடிச்சிட்டு எல்லா கட்டிடங்களையும் இடித்து வேலியை போட்டு எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி அதையும் இஸ்ரேலோட சேர்த்துட்டு ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இவங்களை கொல்லணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. சாகட்டும், நோயாளியாக இருக்கும் அப்படி செத்துருவான், கரண்ட் இல்லாமல் பல இது பண்ணி அவன் செத்து போயிடுவான், தொழில் தொழில் ஏற்கனவே அவுட்டு, உணவு கிடைக்காது. உணவை வந்து வெளியிலேருந்து தரக்கூடிய உணவுகளை உள்ளே அனுமதிப்பது இல்லை. ஸோ இவன் அப்படியே செத்து இப்படி ஒரு ஒரு பத்து பதினஞ்சாயிரம் பேர் செத்து போயிடுவான். நம்ம அடிக்கிற அடியில் ஒரு ஒன்றரை லட்சம் பேரை கொண்டுறான் அப்படின்னு பிளான் போடுறான். அப்போ அவன் விட்டுருவான் சும்மா ஹமாஸு? இந்த மூணு மாதம் இல்லை, ஆறு மாதம் இல்லை, ஆறு வருஷம் கழித்து மிகப்பெரிய தாக்குதலை நான் சொல்கிறேன். அதாவது அப்படியும் அப்படிப்பட்ட தாக்குதல் தான் இது. ஆனால் அந்த ஜென்ரேஷனுக்கு அப்போ உள்ளவங்களுக்கு என்ன தெரியும், என்ன திடீர்னு ஹமாஸ் போட்டு இப்படி குண்டா தூக்கி போட்டான், இப்படி பண்ணிட்டான், ஆயிரம் பேர் செத்து போயிட்டான், ஐநூறு பேர் செத்துட்டான், இதெல்லாம் ரொம்ப தீவிரவாத செயல்னு அப்போ அப்போ உள்ளவங்க சொல்லுவாங்க. ஏன்னா இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு அவர்களுக்கு தெரியாது. அதே போல தான் முன்னொரு நாளில் நடந்த தாக்குதல், ஆயிரக்கணக்கான மக்கள் இறந்தது, அலுவலகங்கள் குண்டை போட்டது, பில்டிங்கை இடித்ததோடைய பதிலடி தான் ஹமாஸ் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் ஹமாஸ் வந்து இப்போ ஆயுதங்கள்லாம் திரட்டி இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ வந்து என்னென்னா இப்போ ரஷ்யா ஒரு நாடு மட்டும்தான் இப்போ இவர்களுக்கு ஆபத் பாந்தவனாக இருந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா மட்டும் இல்லைன்னா டோட்டலாக வந்து முடிச்சு கட்டுறது முடிச்சு கட்டுறதான்ற ரேஞ்சில் அவங்க இறங்கிட்டாங்க. ஸோ ஆனால் இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து சப்போர்ட் பண்ணிச்சுனாலும் நிச்சயமாக கிடையாது. பாகிஸ்தான் ஏதாவது அறிக்கை விட்டுருக்கா? கிடையாது. யாராவது சப்போர்ட் பண்ணாங்கன்னா சும்மா ஒரு பேருக்கு ஒரு அறிக்கை கொடுப்போம். அறிக்கை கொடுத்து அந்த மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்? இவ்வளோ ஆயுதங்களை வைத்து கொண்டிருக்கக்கூடிய இதுதான், அதாவது மதத்தின் பெயரால் அப்படின்னு சொ ஒற்றுமை அப்படின்றோம்ல, அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுன்றதை ஹிஸ்புல் வந்து இது சாரி அங்கே வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம இந்த ஆங்கிளையும் நம்ம பார்த்தாகணும். ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுது, சைனா சப்போர்ட் பண்ணுது, ரைட்டா? ஆனால் பக்கத்தில் இருக்க இஸ்லாமிய நாடுகள் எதுவுமே சும்மா குரல் கொடுத்து என்ன பிரயோஜனம்? இந்த இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து அடித்தாலே இஸ்ரேல் காலியாயிடும். மூணு நாளில் இஸ்ரேலை சமாதி ஆக்கிடலாம். ஆனால் அவர்கள் எதற்காக பயப்படுறாங்கன்னா அமெரிக்கா வரும் பயப்படுறாங்க. சில பேர் அமெரிக்காவோட மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ ரஷ்யாவும் சைனாவும் இறங்குது, உண்டு இல்லைன்னு பார்த்துருவோம் அவர்களை அப்படின்ற மாதிரி. ஸோ இன்றைக்கி வந்து இந்த யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலில் இவர்கள் கொண்டு கொண்டு வந்திருக்கிற வரைவு தீர்மானம் என்ன மாதிரியான எஃபெக்டை கொண்டு வர போகுது, இன்றைக்கி மாலை மூன்று மணிக்கு அமெரிக்கன் டைமுக்கு வந்து அங்கே விசாரணைக்கு வருது. இது என்ன மாதிரியான எஃபெக்டை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.